அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த பூவை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது நம்ம கொரியர் அனுப்பிச்ச என்னுடைய மகள் ஐஸ்வர்யா வீட்டில் பூத்தது தான். அவங்க எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. விடுபட்ட அனைவருக்கும் இன்றைக்கி கொரியர் அனுப்பிச்சாச்சு. இந்த வீடியோவில் வர பூக்கள் செடிகள் மேக்ஸிமம் எல்லாமே நான் அனுப்பிச்சிருக்கேன். இந்த செடிகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன பூக்கள் நான் அனுப்பிச்சிருக்கேன்றது. யாருக்கு எது கிடைக்குதோ அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்க. ஒரு சிலது ஒருத்தருக்கு தவறி இருக்கலாம், அதுக்காக தவறாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் எங்கிட்ட இருக்க கட்டிங்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். அம்மா லக்ஷ்மி, தேவிகா, நிரோஷா, மணிகண்டன், வித்யா, பிரவீனா, இன்னும் நிறைய பேருமா. எனக்கு எல்லார் பேரையும் சொல்ல முடியல. உங்கள் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன். எல்லாருமே இங்கே நியர்பை சென்னையில் எல்லாமே லாங்கில் தான் அனுப்பிச்சிருக்கேன். ராமேஸ்வரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, மதுரை, மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, இன்னும் நிறைய ஊர் எனக்கு லைனாக சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. எல்லாருக்கும் நான் அனுப்பியிருக்கேன், எல்லா ஊருங்களுக்கும் அனுப்பிச்சிருக்கேன். இந்த சீசன் கொஞ்சம் மழை சீசனாக இருக்கிறதுனால கேட்ட அத்தனை பேருக்கும் நான் கட்டிங்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். எல்லோரும் கிடச்சதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் மட்டும் எனக்கு போட்டுடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், அந்த நம்பரில் ஒரு மெசேஜ் போட்டுருங்க, கிடச்சிச்சா கிடைக்கலையான்னு சொல்லி. லாஸ்ட்டு நம்ம ஒரு கொரியர் வந்து ராமேஸ்வரத்துக்கு அனுப்பிச்சிருந்தேன் லாஸ்ட் வீக். 4 நாள் ஆகியும் கிடைக்கல. அவங்களுக்கு நான் சர்ப்ரைஸாக அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அதனால் தெரியல வந்துச்சா வரலையான்னு தெரியல. 4 நாள் ஆகி எனக்கு எதுவும் ரிப்ளை வரலையேன்னு நானாக ஃபோன் பண்ணி கேட்கும்பொழுது பார்த்தா வரலன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த கொரியர் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி அவங்க அனுப்பியிருந்த அந்த ஊருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க நேரடியாக போய் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி தவறுகளும் சில நேரங்களில் நடக்குது. அதனால் நீங்கள் எல்லோரும் கிடச்சிருச்சுன்றதை ஒரு மெசேஜ் மட்டும் எனக்கு போட்டுடுங்க. நம்மக்கிட்ட இருந்த எல்லா விதைகளும் எல்லா கட்டிங்ஸும் கூடியமான வரைக்கும் கொடுத்துருக்கேன். இன்னும் மேலும் யார் யாருக்கு வேணுமோ அதுவும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் வந்து நம்ம இப்போ கட்டிங்ஸ்லாம் போய் ரொம்ப சின்னதாக இருக்குது செடி. வளர்ந்ததுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே நான் கொடுத்துட்டேன். ஆல்மோஸ்ட் எதுவும் விட்டு போன மாதிரி தெரியல. அப்படி விட்டு போயிருந்தால் நீங்கள் அட்ரஸை மறுபடியும் எனக்கு அமுச்சு வைங்க. கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். நெக்ஸ்ட்டு வளர்ந்த உடனே அனுப்பி வைக்கிறேன் நான். அதே மாதிரி ஹைப்ரிட் செம்பருத்தியெல்லாம் நான் அனுப்பலைங்க. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம வீட்டில் ஹைப்ரிட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. கட்டிங்ஸ் கொடுக்குற அளவுக்கு எந்த செடியுமே இல்லை. கண்டிப்பாக அது பெருசாகும் பொழுது நான் அதையும் நான் கட்டிங்ஸ் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு நாட்டு செம்பருத்தி, மற்ற எது எது ஹைட்டாக இருக்கோ அந்த செம்பருத்தி செடிகள் எல்லாமே கட்டிங் கொடுத்துருக்கேன் நான். அதே மாதிரி பால்சம் சீட்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே என்னுடைய செடிகள் எல்லாம் காஞ்சி போச்சு. பால்சம் சீட்ஸ் கிடைக்கல. மற்ற கத்திரி, வெண்டை விதை, வெள்ளரி விதை நம்ம.